வணக்கம். இன்றைக்கி நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி பக்கம் சிங்கலக்கோம்பை என்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். கிணறு ஆழம் வந்து அறுபது அடி இருக்குது. பைப் லென்த்து நூறு அடி. வயர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க. ஒரு இரநூறு அடிக்கு வயர் அப்படியே லென்த்தாக இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு what BLDC மோட்டார். இது ஹைப்ரிட் மோட்டார், சோலார் ப்ளஸ் கரண்ட்டில் வந்து ரன் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. அறுபத்தி மூணு எம்எம் பைப் சைஸு, ரெண்டு ஏக்கர் வயல் இருக்குது. புதுசாக இப்போ தான் காடு வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இபியில் இருக்கிறவங்க. இபியில் இருக்கிறவங்களுக்கே கரண்ட் ஃபெசிலிட்டி இல்லைன்னு சொல்லி தான் பக்கத்து கிணத்துல ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, இருந்தாலும் இவங்களுக்கு டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சோலார் ஒன் மந்த்தாக கேட்டிருந்தாரு. சோலாரில் மட்டும் ஓடுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னா, இல்லை எங்களுக்கு ஹைப்ரிடாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலேயுமே ஓடுற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக நூற்றி எழுபது அடி ஆழம் வரைக்கும் வேலை செய்யும். ஏன்னா இவங்க ரொம்ப லாங்கு வயல் லென்த்தாக இருக்குது, லாங்கும் வேணும், ஆழமும் அதிகமான ஃபியூச்சரில் கிணறு வெட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தண்ணி மணிக்கு முப்பது டு முப்பத்தையாயிரம் லிட்டர் டிஸ்சார்ஜ் கிடைக்கும். நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துட்டுருக்கும். வாய்க்கா பாசனத்துக்கு அருமையாக சப்போர்ட் பண்ணும். முன்னாடி வந்து வீடு, வீட்டுக்கு பின்னாடி சொல்லியிருக்காங்க. டெஸ்டிங் தான் போட்டிருக்கோம். பேனல் கீழே தான் வச்சுருக்கோம். அறுநூற்றி முப்பத்தெட்டு வாட்டில் அஞ்சு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மோட்டார் ஏழு புள்ளி எட்டு ஆம்ஸ் எட்டு ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக இங்கே தான் வச்சுருக்கோம். முன்னாடி ஸ்ட்ரக்சர் ஒரு குழி தோண்டியிருக்கோம். இன்றைக்கி லேட்டு, நைட்டு மழை வந்ததுனால தொப்பூர் கணவாயில் கொஞ்சம் டிராஃபிக் ரெண்டு மணி நேரம் லேட் ஆனதுனால சைட்டுக்கு வந்ததே ஒன்பது மணிக்கு தான் வந்தோம். ஆறு டு ஏழுக்குள்ளே வந்துடுவோம். லேட் ஆனதுனால டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பதினோரு மணி. டெஸ்டிங் ஓட்டுறதுக்கே பதினோரு மணி ஆகிடுச்சு. மோட்டார் வந்து ஏழு புள்ளி ஒன்பது ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போது வாட்ஸ் ஆயிரத்தி எழுநூறு லோடு எடுத்துகிட்ருக்கு. வோல்டேஜ் இரநூத்தி இருபத்தஞ்சி, ஆர்பிஎம் மூவாயிரத்தி நூறு, நூற்றி எண்பது அந்த ரேஞ்சு வந்து அப் அண்ட் டவுன் ஆகிட்டுருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷரை பார்க்கலாம். ஃபுல்லாக அங்கே விவசாயம்தான். இந்த மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஊர் பேர் ஃபுல்லாகவே கோம்பை கோம்பைன்னு முடிஞ்சிட்ருக்கு. சிங்கள கோம்பை. அது பக்கத்தில் இன்னும் ரெண்டு மூணு கோம்பை ஊர் இருக்குது. இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் ஃபாரஸ்ட் ஏரியா. கிணறு வந்து பழைய காலத்து கிணறு, ரொம்ப பெரிய கிணறு. அது ஒரு நூறு அடி லென்த்துக்கு இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்படி பிட்டு பிட்டாக பிட்டா மூணு பிட்டாக கிணறு ஆழமாக போய்கிட்டு இருக்குது. கிணறே தெரியாது அந்தளவுக்கு பெரிய கிணறு. கீழே தண்ணி தெரியறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. ஒரு முப்பது டு நாற்பது அடி ஆழத்தில் தண்ணி இருக்குது. ஆயில் இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்போது. அதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ இவங்க வாங்கினதுக்கப்புறம் மோட்ரு போட்டிருக்காங்க. மேலே பெரிய கிணறு, அடுத்தது ஒரு பிட்டு, இது மூணாவது பிட்டில் தான் தண்ணி அங்கே தெரியும். பார்த்தீங்கன்னா பைப் அந்த இடத்துலேருந்து அப்படியே முன்னாடி போகுது. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சி. மூன்றரை மணி டைமு. வந்தது ரொம்ப லேட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கும் ரொம்ப டிலே. ஏன்னா நம்ம பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் முடிச்சிருவோம்.
ஒன்றே முக்கால் அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. அஞ்சு panel serial connection. Panasonic Anchor bifacial அறுநூற்றி முப்பத்தெட்டு வாட்டில் அஞ்சு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மோட்ரு ஆயிரத்தி ஐநூறு what B L D C hybrid motor, எட்டு நாற்பது மீட்ரு, வாட்ரு முப்பதாயிரம் litre per hour maximum. Motor இரநூத்தி ஒன்பது, இரநூத்தி பத்து, பதினொன்று அந்த ரேஞ்சில் வோல்டேஜ் போயிட்டுருக்கு. ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு, எழுபது. ஆம்ஸ் ரேட்டிங் மூணு ஆம்ஸ் தான். ரொம்ப டல் கிளைமேட், மழை வர கண்டிஷனு. வாட்ஸ் அறுநூற்றி முப்பத்தெட்டு. கரண்ட்டு ப்ளஸ் சோலார் சேஞ்ச் ஓவரும் வச்சு கொடுத்தாச்சு எல்லாமே கம்ப்ளீட்டாக. ஒயர் வந்து முப்பது மீட்டர் வந்து போதும். ஏன்னா பக்கத்துலேயே போட்டாச்சு. அவங்க எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தாங்க ஒயர் இரநூறு அடிக்கு. ஆனால் பக்கத்துலேயே போட்டதுனால மீதி கட் பண்ணி எடுத்தாச்சு. சுற்றியுமே ஃபாரஸ்ட் ஏரியா தான். எல்லாமே கம்ப்ளீட்டாக டேக் அடித்து இது பண்ணி கொடுத்தாச்சு. முன்னாடி லைட்னிங் அரெஸ்ட் ஃபிட் பண்ணியிருக்கோம். பதினஞ்சு அடி ஹைட்டில் லைட்னிங் அரெஸ்ட் இருக்குது. கெமிக்கல் எல்லாமே பேக் பண்ணி லோட் பண்ணி கொடுத்தாச்சு. இங்கே எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ் தான். இவங்க இபியில் இருந்தாலும் லேண்ட் இப்போ வாங்கியிருக்கிறதுனால நான் வந்து வாங்க முடியல. இபிலே இருந்தாலும் லைன் ஒன் இயராக வெயிட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒன் இயருக்கு மேலே ஆகுன்றதுனால சோலார் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு சொல்லியிருந்தார். ஒன் மந்த்தாக கேட்டுருந்தார். இன்றைக்கி தான் வந்து பண்ணி கொடுத்துருக்கேங்க. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் போயிட்டு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இது எல்லாமே கம்ப்ளீட் செட். ஜல்லி மணல் சிமெண்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. செட்டு மேலே கேட்டிருந்தாங்க இந்த இது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மரம் போட்டிருக்காங்க. ரொம்ப பழைய காலத்து வீடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கட்டின வீடு. மரம்லாம் ரொம்ப இத்து போயிருந்தது. அது மேலே செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கீழேயே கூட பிளான் பண்ணி கீழே பண்ணியாச்சு. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.